கேட்டார். சூடு சொரணை எல்லாம் விற்று போன திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தருகிறேன் என்று சொன்னார். அது கூட தகுதியானவருக்கு தருகிறேன் என்று சொன்னார். அண்ணன் பேசினால்தான் ஸ்டாலினுக்கே சொரணை வருகிறது. அது வரைக்கும் சொரணையே வருவதில்லை. அண்ணன் தான் சொன்னார். அண்ணன் Eddapadiyar தான் சட்டமன்றத்திலே சொன்னார், Tamilnadu டிலே போதை நடமாட்டம் இருக்கிறது, கஞ்சா நடமாட்டம் இருக்கிறது. சொன்னவர் அண்ணன் சட்டமன்றத்திலே சொன்னார், பொதுக்கூட்டத்திலே சொன்னார், அறிக்கை விட்டு சொன்னார். பல தடவை அண்ணன் உரக்க கத்தியதற்கு பிறகுதான் திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு சூடு சொரணை வந்தது. அதற்கு பிறகுதான் போலீஸ் அதிகாரி ஒரு அறிக்கை விடுகிறார், நாங்கள் கஞ்சா இல்லாமல் தடுத்து விட்டோம், அதற்கு two point zero, three point zero, one point zero ஒன்னுத்தையும் காணோம். அவர் சொன்னதற்கு பிறகுதான் இன்றைக்கு கஞ்சா நடமாட்டம் அதிகம் இருந்து அதிலே ஒருவரை பிடித்து அதற்கு பிறகு இன்றைக்கு அத்தனை குட்டும் வெளியே வந்திருக்கிறது. நான் கேட்கிறேன், இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் விளம்பரம், ஆயிரம் கொடுத்திருக்கிறோம், ஆயிரம் கொடுத்திருக்கிறோம், கொடுத்திருக்கிறீர்கள் ஆயிரம் ரூபாய். ஆனால் அந்த ஆயிரம் எங்கே போகிறது? காலையிலே வருகிறது, மாலையிலே டாஸ்மாக்கு போகிறது. இப்படி கொடுத்து விட்டு அப்படி வாங்கி கொண்டிருக்கிறீர்கள், இப்படி கொடுத்து விட்டு அப்படி டாஸ்மாக்கு வாங்குகிறீர்கள். இங்கே தாய்மார்கள் இருக்கிறார்கள், உங்களுக்கு தெரியும் ஆயிரம் ரூபாய் எதற்கு? டாஸ்மாக்குக்கா? கொடுத்து விட்டு வாங்குவதற்கா? நான் தயவு செய்து கேட்கிறேன், இந்த ஆட்சிக்கு யோசனை சொல்பவரே அண்ணன் Eddapadiyar தான். இந்த ஆட்சிக்கு அவ்வப்போது குட்டு வைப்பதரே அண்ணன் Eddapadiyar தான். இரண்டு நாட்களுக்கு முன்னால் தூத்துக்குடியிலே கூட்டம், பயங்கரமான கூட்டம். அண்ணன் ஆதாரத்தோடு ஆதாரத்தோடு பல புகைப்படத்தை காட்டினார். உங்களுக்கு தெரியும், கஞ்சாவிலே பிடிபட்ட ஒரு மிகப்பெரிய தேச துரோகி, மிகப்பெரிய குற்றவாளி, அவரோடு புகைப்படம் எடுத்த அத்தனை போட்டோக்களையும் அண்ணன் ஒவ்வொன்றாக அடுக்கி காட்டினார். பயந்து போய்விட்டார்கள். திமுகவை சார்ந்தவர்களுக்கு இப்போது பயம் வந்திருக்கிறது, நடுக்க வந்திருக்கிறது. அண்ணன் Eddapadiyar பேசுகிறார் என்று சொன்னால் ரொம்ப பயம். அந்த பயத்திலே தான் இன்றைக்கு திமுக இருக்கிறது.